உனக்கு வழி விட ஒத்துக்கிறேன்டா. யார் செந்தில் ராஜா பட்சல மூணு பேரு கும்பலா தாண்டா உனக்கும். உளுத்த செடி அரிச்சு விட்டு வந்தடா வாகட்ட மேலே. இந்த வருஷம் சாவு இல்லாம அம்மா வெள்ளாம உனக்கு உளுந்து உன் உடம்பு மினுமின்னு இருக்கக்குள்ள நினைச்சேன். உன் பொண்டாட்டி எனக்கு அக்கா மரம் வேணுமே. நான் என்ன கவனிப்பேன்? உக்கால காட்டுல இடுப்பு இடுப்பு வலிக்குது உளுத்து செடி அரிச்சுன்னு சொன்னானே. நல்லா தாண்டா போய் ரசத்துல தின்ன தேட மேல கறி போடலன்னா உன் ஊரு போயிடுச்சு. ஐயோ நம்ம தான் போயிட்டு பவுரு உப்பு ஐஸ் பெட்டிக்கு போகணும் பண்ணுங்க.
போதும் ஒன்று.
சொம்பு படாருன்னு போயிடும்டா.
இல்லை,
அப்பா பத்தி இல்லடா, பத்தி போடுங்க.
இன்னொன்று ஐயா.
ஆ
சரியான அடி.
அப்பா எங்க ஊர்ல காம்பவுண்ட்ல தான் வை விடுவோம்.
ஆனா தேங்காய் கரெக்டா உடஞ்சிருச்சு. ஆ?
இங்க வை விடுறோம், அங்க ஒரு கேள்வி காம்பவுண்ட்ல வை விடுறது. என்னடா குச்சி என்னடா
ஆமா, அதெல்லாம் முறையா செய்வாங்க, அதெல்லாம் குறையே இருக்கு.
அங்க நின்னு இங்க நின்னு பேர் வரக்கூடாது. நீ பட்டியா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா சார் சரி, நாங்க ரெண்டு பேர் தான் இருப்போம். நீ பட்டியா பார்த்துட்டு நீ பட்டியா போடா. அவன் முட்டையே பிடிச்ச இவன் முட்டையே பிடிச்சிட்டு போய் பிடிச்சி போடாத. விளக்கமத்த கட்டையில அடிப்பாங்கடா வானாட்டா. நீ பட்டியா வா நீ பட்டியா போடா. எடே புலம்புற பொட்டாட்டா தூக்கி கொடுக்கடா.
ஏய் ஏய் ஏய்,
டேய் டேய் இல்லங்கடா கை
ஏன் போட்டு விட கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறேன்.
போ போ போ.
ஏய் ஏந்திரா பையா.
கரெக்டா முறையா தேங்காய் கரெக்டா உடஞ்சிருச்சு.
டேய் உன் ஒரு மாமன் வண்டிக்கு போயிருக்கிறான்டா. டேய் டேய் கோழிக்கு என்ன அம்மா கறி திம்பான்டா. இன்னைக்கு கறியில எடுத்தா கவலோட போறானா நீங்க?
ஏய், ரெண்டு பேரும் வாங்க.
இங்க உட்காந்துட்டு ஆளாளுக்கு மாத்தி மாத்தி வாங்கிட்டு.
ஏய் ஏய் நேரா வீட்டுக்கு மட்டும் வாடா, வேற யார் வீட்டுக்கு போவாதே. அப்பா
டைம்
ஐயோ.
போதுங்க.